சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப அமோகமாக இருக்குது. ரொம்ப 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 சூப்பராக டாப் கிளாஸாக பயங்கரமாக இருக்குது. குருவை தேடி போனாங்கன்னா இந்த பிரச்சனையும் கொஞ்சம் வராமல் பார்த்துக்கிறதுக்கு. கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் என்ன பண்ணுறாரு, 11ஆம் இடத்துல இருக்கார். இதான் சில விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து 12ஆம் இடத்துக்கு குரு அதிச்சார பயிற்சின்னு வர்றார். இதுக்கு மார்க் கொடுக்கணும்னா 70-30, 70 பாசிட்டிவ் 30 மைனஸ்.
அடுத்ததா சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்?
சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப அமோகமாக இருக்குது. ரொம்ப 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 சூப்பராக டாப் கிளாஸாக பயங்கரமாக இருக்குது. என்னடா இவ்வளோ நேரம் இப்போ தாண்டா அப்பா குரு பெயர்ச்சிக்கான விஷயமே நமக்கு காதுல விழுவுது அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ம். <laughs>
இந்த சிம்ம ராசிக்கு அவ்வளோ அமோகமாக இருக்கிறதுக்கு காரணம் அப்படின்னா, அவங்க விருப்பப்பட்டபடி திருமணம் செய்யணும்னு நினைக்கிற பொண்ணு என்ன வேணா கம்யூனிட்டியாக இருந்தாலும் சரி ஓகேன்னு சொல்லக்கூடிய பேரண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்க ஆசைப்பட்டபடி பேர் வாங்கி கொடுக்கக்கூடிய மக்கள் இருப்பாங்க, தன்னுடைய குழந்தைகள் இருப்பாங்க. தன்னுடைய தைரியத்தினால என்ன வேணாலும் பொருள் ஈட்டலாம் அப்படிங்கிற ஒரு துணிச்சல் அவங்களுக்கு இருக்கும். அப்போது தைரியம் கிடச்சி போச்சு, புள்ள குட்டியும் நல்லா இருக்குது, அம்மா அப்பாவும் நல்லா இருக்காங்க, மனைவி மக்களையும் நம்ம விருப்பப்பட்டபடி திருமணம் செய்கிறதுக்கு ஓகே சொல்கிறாங்க. இதை விட வேற என்ன வேணும்? அப்போது அவங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு இருக்கார். யார் 11ஆம் இடத்துல இருக்காரு? 8ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்காரு. 5ஆம் அதிபதியானவரும் அவரே.
ம்.
5க்குரியவன் 5 பார்க்கிறார். 5 9 இறைவனோட சம்மந்தப்பட்டதுன்னு சொல்லிட்டோம். அப்போ ஏதோ ஒரு வகையில் இறைவனுடைய விஷயங்கள் முன்னோர்களால் காப்பாற்றப்படுது. இந்த ராசிக்கு வந்து சிம்ம ராசிக்கு எப்படின்னா பூர்வ புண்ணியத்தினால காப்பாற்றப்படுது. முன்னோர்கள் செஞ்ச புண்ணியம் இந்த பையன் நல்லா இருக்கான்னு சொல்றாங்கல்ல, அம்மா அப்பா செஞ்ச புண்ணியம் ஏதோ இந்த பையன் நல்லாவது இருக்கான் அப்படின்னு நாலு வாய் பேசும்.
ம்.
அந்த அதுக்கு தகுந்த மாதிரி அவர்களுக்கு அடுத்தது குழந்தை பாக்கியமும் அதை மாதிரியே அமையும். அவங்க திருமணம் செய்து கொள்ளக்கூடிய எதிர்பாலினத்தவர்களும் அந்த மாதிரி இருப்பாங்க. கொஞ்சம் முரண்பாடான திருமணமாக கூட இருக்கலாம். கேஸ்ட் விட்டு கேஸ்ட்டு, மதம் விட்டு மதம், இந்த மாதிரி திருமணம் கூட அவங்களுக்கு சாதகமாக அமையலாம்.
ம்.
அது அவங்க அவங்களுடைய ஜாதகத்தையும் தனிப்பட்ட முறையில் பார்த்துக்கணும்.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா சாதகமாக இருக்குது. கொஞ்சம் தனக்கு உரியவன், தன்னுடைய எதிரிக்கு உரியவன் தன்னுடைய 7ஆம் இடத்துலயே போகிறார். அப்போ மனைவிக்கும் அவங்களுக்கும் உள்ள அண்டர்ஸ்டாண்டிங் சம்பந்தமான விஷயங்கள்ல சில ப்ராப்ளம்ஸும் கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸும் வரும். அதில் கொஞ்சம் இணக்கமாகிற விஷயங்களும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள அந்யோன்ய சுகம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கும். அதை சரி செஞ்சுக்கிட்டாங்கன்னாலே சில விஷயங்கள் கொஞ்சம் நல்லபடியாக இருக்கும். அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
ம். கண்டிப்பா.
இவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய ஆசீர்வாதம் கொஞ்சம் நல்லா தீவிரமாக இன்னும் கொஞ்சம் குருவை தேடி போனாங்கன்னா இந்த பிரச்சனையும் கொஞ்சம் வராமல் பார்த்துக்கிறதுக்கு அவருடைய விஷயம் இருக்கும்.
ஏழாம் இடத்துல திருமணம் பேச்சுவார்த்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இப்போ மொதல் 3 மாசத்தை விட்டுட்டாங்க அப்படின்னா அடுத்து கொஞ்ச காலம் வக்கரமாகிறது, அதிச்சாரம் ஆகிறது, இந்த மாதிரியான காலகட்டங்கள் வரும்போது அந்த விஷயங்கள் தள்ளி போயிட்டே இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும்.
ம்.
ஸோ அந்த பேச்சுவார்த்தை எடுக்கிறாங்க, இன்னைக்கு முடிஞ்சிருங்கிறாங்க, நாளைக்கு நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாங்கிறாங்க. இது இப்படியே போச்சுன்னா இப்படியே தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம்.
அதை டக்குன்னு நாள் பார்த்து இந்த நாளுக்குள்ள நல்லா இருக்குன்னு பேசி முடிச்சு ரெண்டு பேரும் உட்காந்து மேரேஜ் ஃபிக்ஸ்டுன்னு போட்டு டேட்டை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க.
ம்.
உங்களுக்கு கொஞ்சம் ஜாதகம்லாம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி டேட்டா வச்சுக்கிட்டா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ இந்த ராசிக்கு 5க்கு உரியவனும் 8க்கு உரியவனும் அங்கே இருக்காருன்னு சொன்னோம்.
ஆமா.
8 கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் என்ன பண்றாரு? 11ஆம் இடத்துல இருக்கார். ஆயுர் பாவாதிபதி லாபஸ்தானத்துல இருக்கார். கஷ்டத்துக்குரியவன் லாபஸ்தானத்துல இருக்கார். ஸோ கோயின்சைட் ஆயிடும். லாபம் கஷ்டத்தை தீர்த்துரும். கஷ்டப்படுறவன் லாபத்தை அனுபவிப்பான். அடுத்தது ஆயுள் பாவம் லாபத்துல இருக்கு, லாபமான ஆயுள் பாவமா இருக்கு. நித்திய கண்டம் பூர்ண ஆயுசுன்னு வச்சுப்போம். கஷ்டம் வந்தா சமாளிக்கிறதுக்கு இவன் வாழ்க்கை இருக்கு, இவன் வாழ்க்கை இருக்கிறதுல கஷ்டத்தை அப்பப்போ கொடுத்துட்டு போகுது. இந்த மாதிரி ஆப்போசிட்டா இருக்கிறதுனால ஒன்று ஒன்று சப்சைட் பண்ணி சரியாக இருக்கும்.
ம்.
மார்க்குன்னு கொடுக்கணும்னா இந்த ராசிக்கு என்ன அதுக்குள்ள மார்க்குக்கு போயாச்சு அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கும். இதான் சில விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து 12ஆம் இடத்துக்கு குரு அதிச்சார பயிற்சின்னு வர்றாரு. அப்போ இந்த அதிச்சார பயிற்சி என்ன ஆகும்? முதல்ல லவ் மேரேஜுக்கு ஓகே சொன்ன அப்பா அம்மா கொஞ்சம் அகெயின்ஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் இந்த காலகட்டங்களில் மட்டும்.
ம்.
திருப்பி பேக் டு ஃபார்ம் வந்து சரிப்பா ரைட்டு கொஞ்சம் யோசித்தேன் அதனால ஓகே அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிவர்ஸ் ஜம்ப் போயிட்டு வந்துருவாங்க. அந்த மாதிரி காலகட்டங்கள் வரும். இதுக்கு மார்க் கொடுக்கணும்னா 70-30, 70 பாசிட்டிவ் 30 மைனஸ் இந்த மாதிரி கொடுக்கலாம். இவங்க குழந்தை சம்பந்தமான விஷயங்கள், அப்புறம் ஆதரவற்ற குழந்தைகள், குழந்தைகளுக்கு பொதுவாக ஏதாச்சும் சாக்லேட்டோ ஏதோ ஒரு விஷயம், குழந்தையினுடைய விஷயங்கள்ல கொஞ்சம் கண்ணுங்கருத்துமா, எந்த குழந்தையாக இருந்தாலும் அந்த குழந்தைங்களுக்கு ஏதோ ஒன்று பார்க்கும்போது கையில் இருக்கிற பேனா பென்சில் ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு பயன்படக்கூடிய பொருளாக இருந்ததுன்னா சந்தோஷம், இல்லை பசிக்கு அடக்கக்கூடிய விஷயமா இருந்ததுன்னா சந்தோஷம்.
என்ன காரணம்? ம். கண்டிப்பா.
இதை கொடுக்கும்போது அந்த விஷயங்கள் இவங்களுக்கு இன்னும் பாசிட்டிவாக இருக்கும்.
தொழில் ரீதியாவும், வேலை ரீதியாவும் எப்படி இருக்கும்?
தொழில் ரீதியா சிம்ம ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வராரு.
ம்.
5ஆம் அதிபதி 11ஆம் இடத்துக்கு வராரு. அப்போ தொழிலுக்கு உரியவன் அப்படின்னு பார்க்கும்போது தொழிலுக்கு மெயினா வர்றது லாபம் தான் வரணும். அப்போ லாபாதிபதி எப்படி இருக்காரு அப்படின்னு பார்க்கணும். அதான் 8ஆம் அதிபதி லாபத்துக்கு வராருன்னு சொல்லியிருக்கேன்.
ஆமா.
கஷ்டத்துக்கு உள்ளவன் லாபஸ்தானத்துக்கு வரும்போது கொஞ்சம் கஷ்டம் அதிகமாகவே இருந்தாலும் அதுக்கேற்ற லாபத்தை கொடுத்து அந்த கஷ்டத்தை சரி செய்யும்.
ம்.
ஸோ வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருக்கும்.
ம்.
கழுத்தை கடிக்காது, கழுத்தை பிடிச்சி நெருக்காது, அந்த நிலைமையில இருக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு 10க்கு உரியவன் சுக்கிரன் அவருடைய இடத்துல இருந்து தான் இப்போ இடத்துல இருந்து மாறுறாரு, லாபத்துக்கு போறாரு. தொழில் இடத்திலிருந்து அந்த குரு லாப இடத்துக்கு மாறும்போது வேலை மாற்றங்கள் கொஞ்சம் நிகழலாம். வேலை மாற்றம் கொஞ்சம் முன்னேற்றத்தை நோக்கியான வேலை மாற்றம் நிகழலாம். நல்ல முறையில நடக்கும். தனக்கு ஏத்த அப்படிங்கிறது இல்லாம ஓரளவுக்கு நல்ல வேலை, நான் எதிர்பார்த்த வேலை கிடைக்கல ஆனா நல்ல வேலை, சரி ரைட் ஓகே அப்படின்னு போறதுக்கான விஷயங்கள் நல்லா இருக்கு. தொழிலுக்கு கஷ்டம், தொழிலில் இருந்த கஷ்டம் கொஞ்சம் கொஞ்சமா பணங்காசுனால குறையும். வேற ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க, வேலையில சும்மா ஏதோ ஒரு விஷயத்தினால பாதிக்கப்பட்டு இருந்திருப்பாங்க.
ம்.
அந்த நேரங்களில் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தொழில் சம்பந்தமா போகும்போது முன்னேற்றத்தை அடையிறதுனால பணங்காசு கிடைக்கும். தொழிலில் இருந்த கஷ்டம், எங்கேயோ ஒரு இடத்துல கடன் கொடுக்க வேண்டிய இதில் இருந்திருப்பாங்க. வேலை செஞ்ச இடத்துல எனக்கு கடன் வாங்கிட்டு நல்ல பிரச்சனை அப்படின்னு ஏதோ ஒரு விஷயத்துல இருந்திருக்கலாம்.
ம்.
இல்லை ஏற்கனவே வேலை செஞ்ச இடங்கள்ல ஏதோ சின்ன மனஸ்தாபம் இருக்கலாம். இந்த வேலைக்கு போய் வர்ற காசை அங்கே ஃபைன் மாதிரி கட்டுறதோ, இல்லை இதுக்கு நான் இது வந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது பேலன்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அந்த இடத்துல நல்ல பேர் வாங்குற மாதிரியான சூழ்நிலைகள் நடக்கும். ஸோ அவங்களுக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது. சிம்மராசிக்காரர்கள் எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கொஞ்சம் தாராளமாக இருக்கலாம். அதே சமயம் இந்த இடங்கள்ல நெகட்டிவாக நடந்துக்காதீங்க அப்படிங்கிறத மட்டும் சொல்லிக்கணும்.
ம்.
முன்னோர்களுடைய அப்பாவோட அம்மாவோட விஷயங்கள்லையோ தாத்தா பாட்டியினுடைய விஷயங்கள்லையோ உதாசீனப்படுத்தாமல் நடந்துக்கோங்க. அது நடந்துக்கிட்டீங்கனாலே போதுமானது. என்னால் நல்லது செய்ய முடியலனாலும் உபதிரவம் செய்யாமல் இருப்பது கொஞ்சம் நல்லது.
கண்டிப்பா.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.